Hi, I'm R O C K Y Rocky. ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில் அனுபவித்த இன்ப துன்பங்களில் திருப்தி அடையாமல் நான் ஏன் பிறந்தேன், எதுக்காக பிறந்தேன், வாழ்க்கையோட குறிக்கோள் என்ன அப்படின்னு சிந்திக்க ஆரம்பிக்கிறான். நான் அப்படின்றது இந்த உடலா, நான் அப்படின்றது இந்த ஆன்மாவா, இல்லை உயிரா அப்படின்ற பல்வேறு குழப்பங்களுக்கு பதில் தேட ஆரம்பிக்கிறான். இந்த தேடலில் நான் அப்படின்றது ஆன்மாதான் அப்படின்னு உணர்றப்ப அவனுடைய சிந்தனையில் ஒரு தெளிவு பிறக்குது. சரி, ஆன்மா எங்கேருந்து வந்துச்சு, அது எதை நோக்கி போயிட்டு இருக்குது அப்படின்ற ஆய்வில் அவன் முற்படுறான். ஆன்மா எங்கேருந்து புறப்பட்டுச்சோ அதே இடத்த தான் திரும்ப அடையிறதுக்காக இது பயணம் செஞ்சிட்ருக்கிறது அப்படின்றத அவன் கண்டுபிடிக்கிறான். அதே வேளையில் தன்னுடைய பயணத்தை மறந்து இந்த உடலோடு அவன் ஐக்கியப்பட்டு இந்த பந்தபாசங்களில் சிக்கிக்கிட்டு மனம் சொல்கிற வேலைகள்லாம் செஞ்சுக்கிட்டு மனம் செய்கிற பாவத்துக்கெல்லாம் இந்த உடலை உட்படுத்தி தானும் சேர்ந்து மனதோட துன்பப்படுறான். இந்த உடலோடு ஐக்கியப்படுத்திக்கிற இந்த துன்பகரமான பழக்கத்திலிருந்து நம்மளை நாமே விடுவிச்சு நம்மளுடைய மனசை ஆன்மாவோட ஐக்கியப்படுத்தணும். அதுதான் உண்மையான வாழ்க்கை. இந்த ஆன்மீக வாழ்க்கையை நாம் நான்கு மார்க்கங்களாக பிரிச்சிருக்கிறோம். அதுதான் ஞான யோகம், பக்தி யோகம், ராஜயோகம், கர்ம யோகம். இந்த நான்கு மார்க்கத்தில் இந்த உலக வாழ்க்கையில் வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களுக்கு எளிதாக கடைபிடிக்கக்கூடிய ஒரு மார்க்கம் எதுன்னா பக்தி யோகம்தான். எப்போ நீங்கள் நான் எனது அப்படின்ற இந்த பற்றுகளை திறந்து கடவுள் மேலே பற்று வச்சு பக்தி செலுத்துறீங்களோ அப்போ உங்களுடைய மனசுக்கு நிரந்தரமான சாந்தி அப்படின்றது கிடைக்குது. இதை தான் திருவள்ளுவர் தனக்கோமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதாவது ஓமைக்கு அப்பாற்பட்டு இருக்கக்கூடிய இறைவனுடைய திருவடியை நாம் சரண் புகுந்தா மட்டும்தான் மனக்கவலையை மாற்ற முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. எல்லா வகையான இன்பங்களை நம்ம பெற்றிருந்தாலும் எல்லாரும் ஏதாவது ஒரு வகையில் நம்ம குறைப்பட்டுட்டே தான் இருக்கிறோம். ஒவ்வொரு மனிதனும் வறுமையினால், இல்லை குழந்தையினால், இல்லை மனைவியினால், இல்லை தொழில் மூலமாகவோ, இல்லை நோய் மூலமாகவோ, இல்லை சுற்றத்தார் மூலமாகவோ ஏதோ ஒரு வகையில் ஒவ்வொருத்தரும் நம்ம கவலைப்பட்டுட்டு தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இந்த கவலையிலிருந்து நீங்கள் மீண்டு வரணும்னா அதுக்கு ஆன்மீக வாழ்க்கை அப்படின்றது மிகப்பெரிய உதவியாக இருக்கும். இந்த வாழ்க்கையை சரியாக புரிஞ்சுக்கிட்டு தெய்வீக எண்ணங்கள்லையும் தன்னலமற்ற செயல்கள்லையும் வாழ்ந்து உங்களுடைய எதிர்காலத்தை இன்பமானதாக மாற்றிக்க முடியும். இன்றைய காலகட்டத்தில் உலகம் அப்படின்றது ரொம்ப வேகமாக இயங்கிட்டு இருக்குது. எதுலேயுமே வேகம்தான். மனிதன் நிதானத்தை இழந்து அசுர வேகத்தில் இயங்கிட்டு இருக்கிறான்.
இன்றைய மனிதனுக்கு ஒரு முப்பது டு முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே போனாவே ரத்த அழுத்தம், சர்க்கரை நோய் அப்படின்னு பல வியாதிகள் வந்து கஷ்டப்படுறான். இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா அமைதியின்மை தான். நிதானத்தை மனிதன் என்னைக்கு இழந்தானோ அன்னைக்கே இயற்கையோட நீதியிலிருந்து பாதம் மாறிட்டான். பாதம் மாறி அந்த மனுஷனை கையை பிடிச்சி நீங்கள் நேர்பாதையில் கூட்டிகிட்டு வர்றது தான் ஆன்மீக வாழ்க்கை அப்படின்றது. நீங்கள் எங்கே இருந்தாலும் தெய்வீக வாழ்க்கையை வாழ முடியும். அதுக்காக உங்களுடைய உத்தியோகத்தை விடணும் அப்படின்னு அவசியம் இல்லை, உங்களுடைய தொழிலை விடணும் அப்படின்னு அவசியம் இல்லை, உங்களுடைய குடும்பத்தை கைவிடணும் அப்படின்னு தேவையும் இல்லை. நீங்கள் உங்களுடைய எண்ணங்களில் ஒரு சின்ன மாறுதலை ஏற்படுத்தினா மட்டும் போதும். செய்கிற செயலில் பற்று திறந்துருங்க, அது போதும். உங்களுடைய மனசில் சாந்தி அப்படின்றது தோன்ற ஆரம்பிக்கும். இந்த மனிதன் எதை விதைக்கிறானோ அதை தான் அவன் அறுவடை செய்கிறான். நல்ல செயல்களை செஞ்சால் நன்மைகளை அனுபவிக்கிறான், தீமைகளை செஞ்சால் தீய பலன்களை அனுபவிக்கிறான். நல்லா புரிஞ்சுக்கங்க, இந்த பிரபஞ்சம் அப்படின்றது ஒரு சட்டத்தில் இயங்கிட்டு இருக்குது, ஒரு ஒழுங்கில் இயங்கிட்டு இருக்குது. இந்த பிரபஞ்சம் தன்னுடைய நீதியிலிருந்து எப்போவுமே அது மாறுறதில்லை. மனிதன் அப்படின்றவன் எவ்வளவுக்கு எவ்வளோ தன்னுடைய எண்ணங்களையும் செயல்களையும் அவன் நல்வழிப்படுத்துகிறானோ அதுக்கேற்ப அவன் பலனடைகிறான். மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேணாம் அப்படின்னு அகத்தியர் சொல்லியிருப்பார். மனசை எப்படி செம்மப்படுத்துறது அப்படின்றது தான் இப்போ தெரியாமல் மனுஷன் முழிச்சிட்டு இருக்கிறான். ஒவ்வொருத்தருக்கும் இந்த குழப்பம் இருக்குது. மனசை செம்மப்படுத்தினா மந்திரமே ஜபிக்க வேணாம், நமக்கு எல்லாமே நல்லா அமையும், நல்ல வாழ்க்கை அமையும், எல்லாமே நல்லா நடக்கும் அப்படின்னு தெரியும் அவனுக்கு. ஆனால் இந்த மனசை வந்து எப்படி செம்மையாக வச்சுக்கிறது, எப்படி இந்த மனசை பராமரிக்கிறது அப்படின்ற அந்த செயல்பாடு தான் அவனுக்கு தெரியாம இருக்குது. அதனால தான் இந்த வாழ்க்கையில் இந்த உலக சுழற்சியில் மாட்டிட்டு தவிக்கிறான். நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க. நீங்கள் ஒரு நீதிபதி, நீங்கள் ஒரு நீதிபதி, நீங்கள் ஒரு நீதிபதியாக இருந்து உங்களுடைய எண்ணங்களையும் உங்களுடைய சொற்களையும் உங்களுடைய செயல்களையும் கவனிக்கணும். இதுதான் தெய்வீக வாழ்க்கையோட முதல் படியே, தன்னை ஆய்வு செய்கிறது, தன்னை விமர்சனம் செய்கிறது. ஆனால் இது ரொம்ப கடினமான ஒன்று. ஆனால் இதை கடந்தாதான் தெய்வீக வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் என்ட்ரி ஆக முடியும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களுடைய எண்ணங்களையும் உங்களுடைய சொற்களையும் உங்களுடைய செயலையும் உங்களுடைய உணர்வுகளையும் நீங்கள் ஒரு நீதிபதியாக இருந்து தனியாக நின்று அதை வேடிக்கை பார்க்கணும். வேடிக்கை பார்த்து அதை ஜட்ஜ் பண்ணணும். ஜட்ஜ் பண்ணி அது சரி எது தப்பு எது அப்படின்றத பிரிக்கணும். அதில் தப்பு இருந்தால் அந்த தப்புகளை அழிக்கணும். இதுதான் தெய்வீக வாழ்க்கையோட முதல் படி. இந்த படியில் நீங்கள் காலை வச்சா மட்டும்தான் அந்த தெய்வீக வாழ்க்கைக்கான பாதையில் முன்னோக்கி போக முடியும். தன்னுடைய அகங்காரம் தன்னை தானே புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய தடையாக இருக்குது. இப்போ ஒருத்தன் அடுத்தவங்களை பற்றியும் அடுத்தவங்களோட குறைகளை பற்றியும் மதிப்பீடு செய்கிறதுல ஒருத்தன் நிபுணனாக இருக்கலாம். ஆனால் அவன் தன்னை பற்றி ஆய்வு செய்கிறதுல ஒரு ஒரு ஜீரோ, பூஜ்ஜியமாக இருப்பான். அது முடியாத காரியமாக இருக்கும் அவனுக்கு. அது மிகப்பெரிய கடினமாக அவனுக்கு தெரியும். நாம் ஒவ்வொருத்தரும் லட்சிய வாழ்க்கை தான் வாழ்கிறோம் அப்படின்னு இப்போ நினச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் லட்சியம் எது, அந்த லட்சியத்தோட தன்மைகள் என்ன அப்படின்றத தெரிஞ்சவங்க நம்மள கொஞ்சம் பேர் தான்.
மனப்பூர்வமாக ஒவ்வொருத்தரும் சுய விமர்சனம் செய்ய ஆரம்பித்தா தன்னிடம் இருக்கிற அந்த நிறை குறைகளை தெரிஞ்சுக்கிட்டு தன்னை நேர் பாதையில் அவங்களால செலுத்த முடியும். இப்போ நீங்கள் உடனடியாக நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, உங்ககிட்ட இருக்கிற பொறாமை, காமம், சினம், பேராசை, சுயநலம் அப்படின்ற உங்களுடைய பலவீனங்களை கண்டுபிடிக்கிறீங்க. அந்த இடத்துல அதை அதை அந்த இடத்துலேருந்து நீக்கிட்டு அந்த இடத்துல அன்பு, அமைதி, பெருந்தன்மை, அஞ்சாமை அப்படின்ற பண்புகளை நிரப்புறீங்க. இப்படி நிரப்பும்போது முன்னாடி உங்கள் வாழ்க்கையில் இருந்த மகிழ்ச்சிக்கும் அதுக்கு பின்னாடி இருக்கிற உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற மகிழ்ச்சிக்கும் வித்தியாசத்தை நீங்கள் பார்க்க முடியும். உங்களை உடனடியாக நீங்கள் உயர்த்திக்கணும் அப்படின்னா உங்களை நீங்கள் ஆய்வு செஞ்சால் மட்டும்தான் முடியும். ஒன்று தெரிஞ்சுக்குங்க, அறியாமையினால தான் மிருகத்தனம் அப்படின்னுது செழிச்சு வளருது. அதை நீங்கள் உணர்ந்துட்டீங்கன்னா அடுத்த வினாடியே உங்களை விட்டு அறியாமை அப்படின்றது போயிடும். நம்மளுடைய உடம்பை நம்ம சுத்தம் செய்கிறோம் இல்லையா, வாசனை திரவியங்களை போட்டுக்கிறோம் இல்லையா, அழகுபடுத்துகிறோம் இல்லையா, உடலை எப்படி நம்ம பாதுகாக்கிறோம். ஆனால் நம்மளுடைய மனசை மட்டும் ஏன் கவனிக்கிறது இல்லை? அதுக்கு மட்டும் ஏன் நமக்கு நேரம் இல்லை? ஒருத்தனை நல்லவன் கெட்டவன் அப்படின்னு தீர்மானிக்கிறது எது? நம்மளுடைய குணமும் நடத்தையும் தானே. இது எல்லாத்துக்கும் தெரியும் தானே. ஆனால் அதை பற்றி நம்ம கொஞ்சம் கூட அக்கறை எடுத்துக்கிறது இல்லையே. ஏன்? ஒரு பணக்காரனை பார்த்து ஒரு ஏழை நாமளும் பணக்காரனாக இருக்கக்கூடாதா அப்படின்னு ஏங்குறான். ஒரு பணக்காரனாக இருக்கிறவன் அவனை விட ஒரு பணக்காரனை பார்த்து, அவனை விட கொஞ்சம் புகழ் இருக்கிறவனை பார்த்து நாம் இது மாதிரி இருக்கக்கூடாதா அப்படின்னு ஏங்குறான். சரி, இப்படி இருக்கும்போது அதே மனிதன் ஒரு கவலை இல்லாமல் திரியிற ஒரு மனுஷனை பார்த்து ஏன் நாம் இப்படி கவலை இல்லாமல் நிம்மதியாக நம்மளால் இருக்க முடியல, ஏன் நம்ம எப்போவுமே வருத்தப்பட்டுட்டு இருக்கிறோம் அப்படின்னு நினைக்க முடியல? அது என்ன காரணம்? ஒரு டாக்டரை பார்த்து இன்ஜினியர் பொறாமப்படுறான், ஒரு இன்ஜினியரை பார்த்து வழக்கறிஞர் பொறாமப்படுறான். இந்த உலக வாழ்க்கையில் நீங்கள் எப்பப்பெல்லாம் ஒரு உச்சத்தை தொடுறீங்களோ அந்த உச்சத்தை தொட்ட உடனே ஒரு வெறுமையை உணர்றீங்க. அதை உங்களால் கண் கூட பார்க்க முடியும், உங்கள் வாழ்க்கையிலையும் அது நடந்திருக்கும். ஒரு விருப்பத்திலிருந்து இன்னொரு விருப்பத்துக்கு இந்த மனுஷன் அப்படின்றவன் துரத்தப்படுறான். இப்படி அலையிற மனுஷனை வழிகாட்டியாக இருந்து அவனை ஒரு நல் வாழ்க்கைக்கு கூட்டிகிட்டு போகிறது தான் ஆன்மீக வாழ்க்கை அப்படின்றது. இந்த ஆன்மீக வாழ்க்கை அப்படின்றது தன்னையை உணர்ந்து தன்னுடைய வாழ்க்கையோட பாதையை சீர்படுத்தி தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை பரம்பொருளை நோக்கிய பயணமாக மாற்றுறது தான் இந்த ஆன்மீக வாழ்க்கை. இதை உணர்ந்து யார் அவங்களுடைய வாழ்க்கையில் நடைபோடுறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கை பரம்பொருளோட ஐக்கியமாகும். இது சத்தியமான உண்மை. நீங்கள் உங்களுடைய மனஸ் மனசோட அலைச்சலை குறைக்கணும். உங்கள் மனசில் இருக்கிற அத்தனை கெட்ட எண்ணங்களையும் தூக்கி கடாசணும். எத்தனை பேர்த்து மேலே நீங்கள் பொறாமையாக இருப்பீங்க யோசிச்சு பாருங்கள். எவ்வளவு காமம் உணர்வு அப்படின்றது உங்களுக்கு இருக்குது யோசிச்சு பாருங்கள். காமம் அப்படின்றது வெறும் செக்ஸை மட்டும் நீங்கள் எடுத்துக்க கூடாது. காமம் அப்படின்றதுக்கு பொருளே அது வந்து பொருந்தாத ஆசை அப்படின்னு தான் பொருள். உங்களுடைய ஆசைகளை நீங்கள் வரிசைப்படுத்தி பாருங்கள், எத்தனை ஆசைகள் பொருந்தாத ஆசை இருக்குது அப்படின்னு பாருங்கள். அந்த பொருந்தாத ஆசை வ வைக்கும்போது உங்களுடைய வாழ்க்கை முழுசுமாக அது வந்து அது உங்களுக்கு கிடைக்காது, அமைய போகிறதில்ல அப்படின்னு இருக்கும்போது அது வந்து உங்கள் காலில் குத்தின முள்ளை அது சிக்கிக்கிட்டு அது உங்களை எவ்வளோ உறுத்தினே இருக்கும் வாழ்க்கை பூரா. அந்த காமம் அப்படின்றது இருக்கலாமா? ஏன்னா அந்த காமம் அப்படின்றதே பொருந்தாத ஆசை இல்லையா? உங்கள் வாழ்க்கைக்கே பொருந்தாத ஒரு ஆசையை வச்சுட்டு எவ்வளவு உங்களுடைய வாழ்க்கையை வந்து நீங்கள் நோகடிக்கிறீங்க அப்படின்றத பாருங்கள். நீங்கள் எத்தனை பேர்த்து மேலே கோபமாக இருக்கீங்க அப்படின்றத பாருங்கள். அந்த கோபத்துக்கான காரணங்களை ஆய்வு செஞ்சு பாருங்கள். ஒரு சின்ன புள்ள விளையாட்டு மாதிரி இருக்கும். இதுக்கெல்லாமா நம்ம கோவப்பட்டுட்டு அவங்கக்கிட்ட பேசாமல் இருக்கிறோம், இதுக்கெல்லாமா நம்ம அவங்கள வந்து ச சண்டை பிடிச்சி ஒரு வார்த்தையை வந்து தகாத வார்த்தையில் நம்ம கேட்டுட்டோம் அப்படின்னு உங்களுக்கே தோணும். நீங்கள் எத்தனை பேர்த்து மேலே கோபமாக இருக்கீங்க, உங்களுக்கு எவ்வளோ பேராசை இருக்குது, உங்களுடைய அளவுக்கு மீறி உங்களுடைய தகுதிக்கு மீறி எவ்வளோ பேராசைப்படுறீங்க. அந்த பேராசைக்காக நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை வந்து அந்த பேராசை அடையிறதுக்காக உங்களுடைய வாழ்க்கையில் உங்களை எவ்வளோ புஷ் பண்ணுறீங்க அப்படின்னு பாருங்கள். எவ்வளோ செல்பிஷாக இருக்குங்க பாருங்க. அடுத்தவங்களுக்கு வந்து ஒரு சின்ன உதவி பண்ண முடியுதா உங்களால்? உங்ககிட்ட இருந்தாலும் ஒரு பத்து ரூபாய் இருந்தாலும் ரெண்டு ரூபாய் அதில் வந்து அடுத்தவங்களுக்காக செலவு பண்ண முடியுதா உங்களால் அப்படின்றத பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் அன்பு அப்படின்றது எங்கே போச்சு? உங்கள் வாழ்க்கையில் அமைதி அப்படின்றது எங்கே போச்சு? உங்களுடைய வாழ்க்கையில் பெருந்தன்மை அப்படின்றது எங்கே போச்சு? உங்களுடைய வாழ்க்கையில் யாருக்கும் பயப்படாமல் அடுத்தவங்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படின்ற அந்த பண்புன்றது எங்கே போச்சு? முக்கியமாக அந்த பெருந்தன்மை அப்படின்றதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் வந்து இருந்தால் தானே ஒரு ஒரு புகழை அடைய முடியும். நம்ம சம்பாதிக்கிறத நாமளே வச்சுக்கிட்டால் எப்படி உங்களுக்கு புகழ் கிடைக்கும்? எப்படி ஒரு நன்மதிப்பு கிடைக்கும்? எப்படி ஒரு ஒரு புண்ணியம் கிடைக்கும்? இதெல்லாம் யோசிச்சு பார்க்கறது இல்லையா? ஆனால் இப் இப்போ இப்போக்கி இந்த காலகட்டத்தில் எவ்வளவு சுயநலமாக ஒரு மனுஷன் இருக்கிறான் அப்படின்றத உங்களை சுற்றி நீங்கள் பாருங்கள். வெறுமனே நீங்கள் இந்த பணம் சம்பாதிக்கிறதுல பணம் சம்பாதிக்கிறதுல மட்டும் எவ்வளோ செல்ஃபிஷாக இருக்கிறாங்க, அடுத்தவங்களோட உழைப்பை எப்படி சுரண்டுறாங்க அப்படின்றத மட்டும் நீங்கள் யோசிச்சு பாருங்கள். உங்களுக்கு உண்மை புலப்படும், இந்த உலகம் எப்படி இயங்கிட்டு இருக்குது அப்படின்னு. இந்த உலகத்தோட நீங்கள் சேர்த்து சேர்ந்து வந்து இயங்க வேணாம். ஏன்னா முன்னாடி வந்து நம்ம ஒரு ஒரு பழமொழி சொல்லுவாங்க, உலகத்து உலகத்தோடு வந்து நம்ம ஒட்டி வாழணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்றைய உலகத்தோடு நம்ம ஒட்டி வாழ்ந்தால் நம்ம ஆன்மீக வாழ்க்கையை வாழ முடியாது. ஒரு ஒரு பரம்பொருளை நோக்கிய பயணமாக நம்மளுடைய வாழ்க்கையை மாற்ற முடியாது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா இன்றைய சமூகம் அப்படின்றது எவ்வளோ ஒரு சுயநலமாக எ கடவுளவே மறந்துட்டாங்க. கடவுளை மறந்த தன்மையில் எப்படி இயங்கிட்டு இருக்குது அப்படின்றத நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு கண் கூட தெரியும். கடவுளை எல்லாருமே கொச்சப்படுத்திட்டு இருக்காங்க. நீங்கள் அதே கடவுள் பக்தி இருக்கிறவங்க இருக்கிறவங்கள மட்டும் இருக்கிறவங்கள கூட நீங்கள் பாருங்கள், எவ்வளவு கடவுளை கொச்சப்படுத்துகிறாங்க அப்படின்னுவாங்க.
இப்போ ஒருத்தர் வந்து மிகப்பெரிய கஞ்சனாக இருப்பாங்க, ஒரு கருமியாக இருப்பான். அவன் அவன் வந்து காசு செலவு பண்ணுறதுக்கே முடியாத ஒருத்தனாக இருப்பான். அந்த ஒரு காசை செலவு பண்ணவே முடியாத இருக்கிற ஒருத்தன் அதை தன்னு தங்கிட்ட இருக்கிற பொருளை வந்து யாருக்குமே உபயோகப்படாமல் தானே சேர்த்து வச்சு பதுக்கி வைக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு கருமி எப்படி வந்து ஆன்மீக பாதையில் ஒரு பக் பக்தனாக இருக்க முடியும், ஒரு பக்தியோடு இருக்க முடியும் சொல்லுங்கள்? ஏன்னா ஒரு கருமியாக இருக்கிறவன் அடுத்தவங்களுக்கு அடுத்தவங்க மேலே அன்பு செலுத்துறதுக்கே தகுதியற்றவன். அவன் அவனுக்கு தகுதியே இல்லாதவன். ஆனால் அவனை பாருங்கள், இந்த சமூகத்தில் எப்படி ஆன்மீக வேடம் போட்டுன்னு எல்லாத்தையும் ஏமாற்றிட்டு இருப்பான். நீங்கள் நீங்கள் பாருங்கள், அப்படி ஆன்மீக வேட வேடம் போட்டு அவன் ஏமாற்றிட்டு இருப்பான். ஆனால் அவனால் ஒரு ஒருத்தருக்கு கூட ஒரு சின்ன நன்மை நடந்திருக்காது. என்ன, நீங்கள் போய் கோவிலில் இருக்கிற அந்த கற்சிலையை வந்து கும்பிட்டா மட்டும் நீங்கள் ஆன்மீகவாதி ஆயிட முடியுமா? கடவுள் உங்களுக்கு வந்து எல்லா வரத்தையும் கொடுத்துருவாரா? இல்லை தானே. எல்லா சித்தர்களும் நம்மளுடைய தமிழ் மார்க்கத்தில் தமிழ் மார்க்கத்தில் தமிழ் ச சமயத்தில் ஆசீவக சித்தர்கள் எல்லாருமே நம் நம்மளுக்குள்ளே தான் இறைவன் இருக்கிறாரு, அதை உணரணும். ஒரு ஒரு பரமாத்மாவும் ஜீவாத்மாவும் ஒன்று தான். நமக்குள்ளே இருக்கிற அந்த பரமாத்மாவை நம்ம உணரணும், நம்ம கடவுள் தன்மைக்கு போயிடலாம் அப்படின்னு நமக்கு உள்ளே இருக்கிற கடவுளை தான் நம்ம வலியுறுத்தியிருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி பாருங்கள், இந்த சமூகத்தில் தனியாக வெளியில் ஒரு கடவுளை பாவிச்சு அந்த கடவுளுக்கு தான் செய்கிறதா அவங்க நினச்சிக்கிட்டு ஒரு கடவுள் ஆன்மீகவாதியாக வேடம் போட்டுக்கிட்டு என்னென்ன அட்டுழியம் பண்ணுறாங்க அப்படின்றத பாருங்கள். இந்த சமூகத்தோடு நீங்கள் சேர்ந்து வாழ்ந்து உங்களுடைய வாழ்க்கையை எந்த ஆன்மீக வாழ்க்கைக்கு திறப்ப போகிறீங்க? பணத்தை வேணால் பணத்தை வேணால் சமாளிக்கலாம், போய் வேறு ஏதாவது காமத்தில் போய் சிக்கிக்கலாம். உங்களுக்கு கண்டிப்பாக அந்த வாழ்க்கையில் வாழ்ந்தீங்கன்னா பேராசை அப்படின்றது வரும். ஏன்னா பேராசைங்க வந்து உரு நீங்களே உருவாக்குறதில்ல, உருவாக்கப்படுது. பேராசைக்கான தூண்டுதல்கள் எல்லாமே உங்களை சுற்றி அவ்வளோ இருக்குது. காமத்துக்கு தோன்றதுக்கான அத்தனை விஷயமும் இந்த சமூகத்தில் எக்கச்சக்கமாக கிடக்குது. இந்த சமூக வாழ்க்கைக்குள்ள நீங்கள் என்ட்ரு ஆகிட்டாவே நீங்கள் சுயநலமாக இருந்தே ஆகணும். சுயநலமாக இல்லைன்னா உங்களுடைய வாழ்க்கையை இங்கே வந்து வாழ முடியாது. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த சமூக வாழ்க்கையிலேருந்து கொஞ்சம் தள்ளி சமூகத்தை வேடிக்கை பாருங்கள். சமூகத்துக்கிட்டேருந்து நல்ல பழக்கங்களை எடுத்துக்கிட்டு நீங்கள் ஒரு ஆன்மீக வாழ்க்கையை வாழுங்க. உங்களுக்கு என்ன உங்களால் முடியுமோ, உங்களை சுற்றி இருக்கிற முடியாதவங்களுக்கு எவ்வளோ முடியுமோ, ஒரு பத்து ரூபா இருந்தால் ஒரு ரூபா அதில் செலவு பண்ணுங்கள். நூறுரூபா இருந்தால் அதில் பத்து ரூபா செலவு பண்ணுங்கள். ஆயிரம் ரூபா இருந்தால் அதில் நூறுரூபா செலவு பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்சதை நீங்கள் அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணுங்கள். ஏன்னா இந்த உதவி பண்ணும் அப் அந்த உதவி பண்ணுற குணம் அப்படின்றது உங்களுடைய ஆன்மீக வாழ்க்கையில் உங்களை நிச்சயமாக கரை சேர்க்கும். எது கைவிட்டாலும் உங்களுடைய தர்மம் அப்படின்றது உங்களை கைவிடாது. இது யதார்த்தமான உண்மை. இந் இந்த உலகத்தில் இன்றைய காலகட்டத்தில் இந்த தர்மம் அப்படின்றதுக்கான இதே மா மாறி போச்சு. அதனுடைய அர்த்தமே இன்றைக்கி மாறி போச்சு.
இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, சம்பாதிக்கிறது எப்படியோ ஒன்று நம் அவங்க சம்பாதிச்சிடுறாங்க. அடுத்தவங்களுடைய வாயை வாயடிச்சு வவுத்தடிச்சு அவங்க சம்பாதிச்சிடுறாங்க. சம்பாதிச்சுட்டு அதில் ஒரு பத்து பர்சன்டேஜ் வந்து அவங்க தான தர்மம் பண்ணிட்டா உடனே அவங்க வந்து அவன் தான் பண்ண பாவம் எல்லாம் போயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அது இல்லை. நியாயமாக நீங்கள் வந்து யாருடைய உழைப்பையும் திருடாமல் நியாயமாக உங்களுடைய உழைப்பில் சம்பாதிங்க. உங்களுடைய உழைப்பில் சம்பாதிச்ச அந்த காசில் கொஞ்சமாக தான தர்மம் பண்ணுங்க. அது அதுதான் மிகப்பெரிய புண்ணியத்தை உங்ககிட்ட வந்து சேர்க்கும். தவ வாழ்க்கையை விட தர்மம் அப்படின்றது சிறந்தது அப்படின்றத புரிஞ்சுக்கங்க. இதுக்கு நம்மளுடைய புராணங்கள்லையும் நம்மளுக்கு முன்னோர் நமக்கு முன்னாடி வாழ்ந்த சித்தர்களுடைய வாழ்க்கையிலையும் எத்தனையோ எடுத்துக்காட்டுகள் நமக்கு கண் முன்னாடி விரிஞ்சு கிடக்குது. ஸோ அதனால் உங்களால் முடிஞ்சதை ஹெல்ப் பண்ணுங்கள். உங்கள் கிட்ட இருக்கிற கெட்ட குணங்கள் எல்லாத்தையும் நீக்குங்க. அந்த கெட்ட குணங்கள் இருந்த இடத்தெல்லாம் நல்ல குணத்தை, அமைதியும் அன்பையும் பெருந்தன்மையும் அங்கே நிரப்புங்க. உங்களுடைய வாழ்க்கையை செழுமையான ஆன்மீக வாழ்க்கையாக மாற்றுங்க. நன்றி.